இப்போது விளக்கேற்றலுடன் ஒளி விழா ஆரம்பமாக இருக்கின்றது.
நானே உலகின் ஒளி, என்னை பின் செல்பவன் இருளில் நடவான் என கூறிய இறைவா, நாமும் ஒளியை காண இயலாதவர்களாக பணத்திற்கும் பதவிக்கும் வெவ்வேறு போதைகளுக்கும் அடிமைகளாகி பாதாளத்தில் கிடக்கின்றோம். உம் ஒளியின் கதிர்களால் எம்மிடம் இருக்கும் அடிமைத்தனங்களை சுட்டெரித்து நீரே எமக்கு நல்வழி காட்ட வேண்டி இத்தீபங்களை ஏற்றுகின்றோம்.
இயந்திரமயமான இந்த உலகத்தில் இறைவனின் தேவையை உணராது அறியாது வாழும் இளைஞர்களுக்காகவும் யுவதிகளுக்காகவும் மன்றாடுவோம். அவர்களுக்கு அன்பை கொடுக்கும் பெற்றோராகவும் ஆறுதலையும் அரவணைப்பையும் கொடுக்கும் நண்பர்களாகவும் தாயையும் தாய் நாட்டையும் தாய் மொழியையும் இறை அருளையும் ஊட்டக்கூடிய மக்களாக நாம் வாழ வரம் வேண்டி இத்தீபங்களை இங்கு ஏற்றுகின்றோம். எம் நாட்டில் நடந்து முடிந்த அநீத போரினால் மாண்ட மாவீரர்களுக்கும் எம் உறவுகளுக்கும் இயற்கையின் சீற்றத்தால் மரணித்த உறவுகளுக்கும் அவர்களுடைய ஆத்ம இளைப்பாற்றிக்காக அஞ்சலியாக இந்த தீபத்தை ஏற்றுகின்றோம்.
புனித லூக்காஸ் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். jesus வின் பிறப்பு. அக்காலத்தில் அகுஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சீரிய நாட்டில் குரேனியு என்பவர் ஆளுநராயிருந்த போது முதன்முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழி மரபினரான ஜோசேப்பும் தமக்கு மண ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நசரேத் ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கு இருந்த பொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார்.
அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடியை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களைச் சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணகத் தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சிமை உண்டாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. வானதூதர் அவர்களை விட்டு விண்ணகம் சென்ற பின்பு இடையர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வாருங்கள், நாம் பெத்லகேமிற்கு போய் ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கிற இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு விரைந்து மரியாவையும் ஜோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்குள் சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய 8ஆம் நாள் வந்தது. தாவீதின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதுதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு jesus என்று பெயரிட்டார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
உமக்கு நன்றி. ஓ அன்பு இயேசு, என்னோடு பேசு, உன் அன்பு மொழியினிலே நல்வழிகள் பிறக்கும், இருளான என் நெஞ்சின் கதவுகளும் திறக்கும். ஓ அன்பு இயேசு.
நற்செய்தி ஒன்றே
நலமாக்கும் விருந்து, ஆன்மாவின் ஊனங்கள் போக்கிவிடும் மருந்து. நற்செய்தி ஒன்றே நலமாக்கும் விருந்து, ஆன்மாவின் ஊனங்கள் போக்கிவிடும் மருந்து. தினந்தோறும் நற்செய்தி
வாசிப்பது நலமே, தினந்தோறும் நற்செய்தி வாசிப்பது நலமே. ஓ அன்பு இயேசு, என்னோடு பேசு, உன் அன்பு மொழியினிலே நல்வழிகள் பிறக்கும், இருளான என் நெஞ்சில் கதவுகளும் திறக்கும். ஓ அன்பு இயேசு. மலை மீது அமர்ந்து போதனைகள் செய்தாய், இருளான என் நெஞ்சில் எதிரொலிக்க கண்டாய். மலை மீது அமர்ந்து போதனைகள் செய்தாய், இருளான என் நெஞ்சில் எதிரொலிக்க கண்டாய். என்னோடு நீ பேசும் நேரங்களும் உண்டு, என்னோடு நீ பேசும் நேரங்களும் உண்டு. ஓ அன்பு இயேசு, என்னோடு பேசு, உன் அன்பு மொழியினிலே நல்வழிகள் பிறக்கும், இருளான என் நெஞ்சில் கதவுகளும் திறக்கும். ஓ அன்பு இயேசு.
செபிப்போமாக. எங்களின் மீட்பின் ஊற்றாகிய இறைவா, எங்களை படைப்பின் சிகரமாகவும் மாண்புடையவர்களாகவும் வியத்தகு முறையிலே படைத்து உம் திருமகனின் பிறப்பால் எங்களை புதுப்படைப்பாக்கினீர். அவருடைய பிறப்பு வாழ்வின் நற்செய்தியை நாங்கள் சொல்லாலும் செயலாலும் பறைசாற்று செய்தருளும். ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன். நன்றி.
இன்றைய ஒளிவிழா நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதற்காக இங்கு நால்வர் வருகை தந்திருக்கின்றார்கள். திருமதி டயானி ஜரீம், திருமதி ரமா ரோட் கெமரோன், செல்வி பென்சியா ஞானச்செல்வம், செல்வி நிருஜா ஆண்டனிஸ்டியான்சர்.
எல்லோருக்கும்
அன்பான
மாலை
வணக்கம்.
மண்ணுலகில் பிறந்து வந்த தேவமகன் நல்ல மனிதரின் நடுவில் குழந்தையானார். அன்னை மரியின் மடியில் புதல்வனானார். நாம் எல்லோரின் மனங்களிலும் தெய்வமானார். அந்நாளை மகிழ்வுடன் கொண்டாட இங்கு நாம் அனைவரும் ஒன்று கூடியுள்ளோம்.
ஒவ்வொரு வருடமும் புத்தம் புதிய நிகழ்ச்சிகளால் ஒளிவிழாவை சிறப்பித்து வருகின்றார்கள். Bremen நகரில் பிறந்து வளர்ந்து வளருகின்ற அன்பு குழந்தைகளும் சிறுவர்களும் இளைஞர்களும்.
என்றும் போல் இன்றும் கைத்தட்டி கரகோஷம் எழுப்பி வரவேற்போம், உற்சாகம் கொடுப்போம், ஊக்கமளிப்போம்.
பெற்றார், உற்றார், உறவினர், நண்பராக இந்நிகழ்வுகளை கண்டு களிக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி.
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 இன்றைய ஒளிவிழா நிகழ்ச்சியின் முதல் நிகழ்ச்சியாக வரவேற்புரையை வழங்க வருகிறார் திருமதி லக்ஸி சுப்பிரமணியம்.
வணக்கம். Bremen Tamil கத்தோலிக்க பங்கு சார்பாக நான் உங்களை இந்த வருட ஒளி விழாவுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். போப் ஷோமாக்கார் எங்கள் மரியாதைக்குரிய விருந்தினராக வந்துள்ளார். குழந்தை இயேசு எங்களுக்காக பிறந்துள்ளார். Liebe Kinder, liebe Eltern, liebe Gäste, herzlich willkommen zur diesjährigen Weihnachtsfeier der tamilisch-katholischen Gemeinde Bremen. Ganz besonders freuen wir uns, Propst Schomaker als Ehrengast zu begrüßen. Vielen Dank, dass Sie hier sind. Ein Kind ist uns geboren, ein Sohn ist uns geschenkt. Kinder gehören zu ihren Eltern, zu ihrer Familie, aber auch zu uns, zu uns allen. Kinder haben die Macht, alles Fremde miteinander zu vernetzen und bringen uns viel Freude, bringen uns das Leben. Kinder sind mitten unter uns, sind unsere Zukunft, unser Geschenk. Heute feiern wir Jesus Geburtstag und viele Kinder haben sehr tolle Sachen für euch und für sie als Geschenk vorbereitet. Lasst euch und lassen Sie sich von ihrer Darbietung mitentführen und spüren Sie ihre Freude. Werdet ihr nicht müde, immer wieder Lob auszusprechen und Beifall zu klatschen. Ein Kind ist uns geboren. Das Kind ist unser Geschenk. Danke.
கடந்த ஆண்டுகளில் பல நடனங்களையும் மேற்கத்திய பாணியில் வெளிப்படுத்தி தந்தவரும் பிரேமனில் இளைஞர் ஆன்மீக பணிபுரிய வந்து வழிகாட்டியாகவும் தொடர்பாளராகவும் செயற்படுகின்றவர் திருமதி லக்ஸி சுப்பிரமணியம். அவரை அன்புடன் வரவேற்கின்றோம். வெளியூரில் வாழ்ந்தபோதும் உறவு விட்டு பிரியாது உரிமையுடன் தேடி வந்து தனது பங்கை தவறாமல் தந்து வருகின்ற லக்ஸியை பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம், நன்றி கூறுகின்றோம். இதனைத் தொடர்ந்து பரதநாட்டியம்.
அடுத்த நிகழ்வாக ஆசிரியர் கமலா பரராஜசிங்கத்தின் நெறிப்படுத்தலின் கீழ் பரதநாட்டியம் இடம்பெறுகின்றது. இவரை பற்றி குறிப்பிட வேண்டுமானால் இவர் யாழ்ப்பாண நுண்கலை பகுதி நேர விரிவுரையாளரும் நாட்டிய ஆலோசகரும் நாட்டிய கலை மாமணியும் ஆவார்.
இவரின் வழிகாட்டலின் கீழ் இப்பரத நாட்டியத்தை எமக்காக வழங்க வருகிறார்கள் செல்வி தர்ஷனா ஜெயராஜ், அனோஜினி ஸ்ரீஸ்கந்தராஜா, தாரிணி உதயகுமார், அபர்ணா சிவரூபன், மகிஷா செந்தூட் செல்வன், மாதுரி செந்தூட் செல்வன், சாதுரியா பாலச்சந்திரன்,
அபிர்ஷா மயுஜெயன், அமீர்ஷா மயுஜெயன், சுஜானி சிவகரன், பாதுசா ஷியமலன், அபினா கங்கதாரன், ட்ரிஷானி முருகதாஸ்.
இதோ உங்களுக்காக பரதநாட்டியம் இடம்பெறுகின்றது.
ஆண்டவர் திருப்பாதம் கூடுங்கள் அன்பர்களே, ஏழையின் நண்பனாம் இயேசுவுடன் தோழமை கொள்வோம் திருப்பலியில். ஆண்டவர் திருப்பாதம். மேவிடும் அன்பால் இறை மகன் இயேசு வாவென்றவர் தம் பணிக்கெம்மை அழைத்தார். மேவிடும் அன்பால் இறை மகன் இயேசு வாவென்றவர் தம் பணிக்கெம்மை அழைத்தார். ஆவியின் அருளும் ஆற்றலும் தந்தார். சா நி ச ரி க ரி ச நி ரி சா நீ பனி ச ரி ச நி பனி பா சகாரி க பாக பனி பனி சானி கரி சனி பனி சரி சா. ஆவியின் அருளும் ஆற்றலும் தந்தார். ஆதவன் அன்பினை பாடியே மகிழ்வோம். ஆதவன் அன்பினை பாடியே மகிழ்வோம். ஆண்டவர் திருப்பாதம் கூடுங்கள் அன்பர்களே. ஏழையின் நண்பனாம் இயேசுவுடன் தோழமை கொள்வோம் திருப்பலியில். ஆண்டவர் திருப்பாதம். இரக்கம் சுரந்து இன்னருள் ஈந்தார், கரங்கள் பிடித்து வழி துணையாகினார். இரக்கம் சுரந்து இன்னருள் ஈந்தார், கரங்கள் பிடித்து வழி துணையாகினார். தாயினும் மேலாம் எந்தையர் இறைவன் சா நிசரி கரி சனி ரே சா நீ பனி சரி சனி பனி பா சகாரி க பாக பனி பனி சானி கரி சனி பனி சரி சா. தாயினும் மேலாம் எந்தையர் இறைவன் தாளினை பணிந்து பலியிட வருவோம். தாளினை பணிந்து பலியிட வருவோம். ஆண்டவர் திருப்பாதம் கூடுங்கள் அன்பர்களே. ஏழையின் நண்பனாம் இயேசுவுடன் தோழமை கொள்வோம் திருப்பலியில். ஆண்டவர் திருப்பாதம், ஆண்டவர் திருப்பாதம், ஆண்டவர் திருப்பாதம்.
மிக மிக அழகாகவும் அற்புதமாகவும் இப்பரத நாட்டியத்தினை நெறிப்படுத்திய ஆசிரியர் கமலா பரராஜசிங்கத்திற்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் இப்பரத நாட்டியத்தினை எமக்காக வழங்கி எம்மை மகிழ்வித்த செல்விகளான தர்ஷனா ஜெயராஜ், அனோஜினி ஸ்ரீஸ்கந்தராஜா, தாரிணி உதயகுமார், அபர்ணா சிவரூபன், மகிஷா செந்தூர் செல்வன், மாதுரி பிரபாகரன், சாதுரியா பாலச்சந்திரன், அபிர்ஷா மஜூஜெயன், அமீர்ஷா மஜூஜெயன், சுஜானி சிவாகரன், பாதுஷா ஷியாமளன், அபினா.